இது என்ன சோதனை அம்மா ஈஸ்வரியே, இது என்ன சோதனை அம்மா ஈஸ்வரியே. உன்னருளின்றி நான் என்ன செய்வேன் அம்மா, உன்னருளின்றி நான் என்ன செய்வேன் அம்மா. இது என்ன சோதனை அம்மா ஈஸ்வரியே, இது என்ன சோதனை அம்மா ஈஸ்வரியே. ஒன்றும் அறியா என்னை உனக்கென எழுத வைத்தாய், ஒன்றும் அறியா என்னை உனக்கென பாட வைத்தாய். என்றும் நீ துணையம்மா ஈஸ்வரநாயகியே, என்றும் நீ துணையம்மா ஈஸ்வரநாயகியே. இது என்ன சோதனை அம்மா ஈஸ்வரியே. பொன்னையும் பொருளையும் புகழையும் விரும்பவில்லை, பொன்னையும் பொருளையும் புகழையும் விரும்பவில்லை. உன்னருள் எப்போதும் இருந்தாலே போதும் அம்மா, உன்னருள் எப்போதும் இருந்தாலே போதும் அம்மா. என்ன வந்தாலும் நான் உன்னுடன் நடக்கமம்மா, என்ன வந்தாலும் நான் உன்னுடன் நடக்கமம்மா. முன் செய்த வினை எல்லாம் தீர்த்தெனிய.